விஜய் தொலைக்காட்சியில் கலக்கப்போவது யாரு, Cook With Comali போன்ற நிகழ்ச்சிகள் மூலியமாக ரொம்பவே பிரபலமடைஞ்சவர் தான் pugazh அவர்கள். ரீசெண்டாக அவர் சொன்ன ஒரு விஷயம் சோஷியல் மீடியாவில் உலா வந்துக்கிட்டு இருக்கு. அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, சென்னை வந்தப்போ ரொம்பவே கஷ்டப்பட்டேன். நான் பார்க்காத வேலையே இல்லை. வண்டி கழுவுறதுலேருந்து எச்சிலை எடுக்கிற வரைக்கும் எல்லா வேலையுமே பார்த்துட்டேன். எனக்கு அப்போது பெருசாக சம்பளம்னு எதுவுமே வராது. என்னோட ஒரு நாள் சாப்பாடே ஐம்பது கிராம் பகோடா, ஒரு வாட்டர் பாக்கெட் மட்டும்தான். என்னோட பல வருஷ போராட்டம் தான் இப்போ நான் இருக்கிற இந்த ஒரு இடம். மக்கள் கொடுத்த இந்த இடத்தை நான் என்றைக்குமே மறக்கவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி அவருடைய நன்றியை வந்து தெரிவிச்சிருக்காரு. இப்போ வெள்ளித்திரையிலையும் வந்து நிறைய படங்கள் கமிட் ஆகி நடிச்சிட்டு இருக்காரு pugazh. So அவருடைய வளர்ச்சியை பார்த்து மற்றவர்கள் அனைவருமே வந்து pugazh வந்து ஒரு இன்ஸ்பிரைங் ஒரு பர்சன், இன்ஸ்பைரிங் பர்சன் தான், ஒரு இன்ஸ்பிரேஷன் அவர் எல்லாருக்கும் அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.